Hi friends, welcome to @DineshJeni55 channel. இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். பூரி அண்ட் உருளைக்கிழங்கு குருமா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி, ஒரு 4 உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி. எந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நல்லா எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க.
பென்சிலை கீழே வை. பேப்பர்
ஒரு 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க.
ஆ இப்படி வை, இப்படி இப்படி லைட்டாக அப்படி இல்லை.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ரெண்டு அப்படியே ரவுண்ட் பண்ணு. ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்ட்
கடலைப்பருப்பு லைட்டாக கலர் மாறணும்.
ரவுண்ட்.
இந்த அளவுக்கு மாறணும்னா ஓகே.
அப்படியே நேரம்
இப்போ பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
இங்கே ஓட்டு விட்டு, இங்கே ஓட்டு விட்டு,
அதோட இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கொட்டி
அது இங்கே எல்லாம் நல்லா நிற்கும்.
வதக்கிக்கோங்க.
நல்லா அலி ரெகுலர் கண்டினியூ இதான்
இப்போ நறுக்கின வெங்காயத்தை கொட்டிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இங்கே அழினா எல்லாத்தையும் அழிப்பாங்க. எப்படி ஆரம்பிக்கும்?
இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அப்படியே நேரம் போ, நேரம் போ, நேரம் போ, நேரம் போ. ஸ்ட்ரைட்.
லைட்டாக உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும்.
வெரி குட். செல்வம் கற்றுக்கிட்டேன். அடுத்து இது வந்து ரெண்டு முட்டை ஓடணும். இங்கே எழுதணும். கோடு கீழே இருக்கு. இங்கே எழுது எழுது.
இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியை கொட்டிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தப்பு தானே? சரி, அப்புறம் என்ன? அங்கே தான் குட்டி அலி அலிதா. ஏன் கோடைக்கு போகுது?
அவ்வளோதான். இப்போ உருளைக்கிழங்கை கொட்டிக்கோங்க. நான் நல்லா வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து குருமா நல்லாயிருக்கும்.
அடுத்தது அதே மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாத. உனக்கு வைக்கல. ஒரு கோடு இருக்குதான் இது.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கோடு விட்டு ஒரு கோடுனா என்ன அர்த்தம்? ஒரு கோடு விட்டு எழுதுனா என்ன அர்த்தம்? இது என்ன சார்? ஒரு கோடு விட்டுட்டியா? அடுத்து எழுதிருக்க, சும்மா ஒரு கோடு விட்டுருக்க, அந்த கோடு என்ன சொல்லுவ? ஜாதி.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கும் ரொம்ப நிறையா ஊற்றிடாதீங்க, ஏன்னா இது கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
நல்லா எழுது. இன்னும் கோடு மேலே எழுது.
ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் மேலே எழுது. வெரி குட். இப்போ எழுது. இப்போ எப்படி எழுதுதா?
உப்பு தேவையான அளவு உப்பு.
இப்போ எப்படி வந்துச்சு?
அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க இப்போயே, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் அடுப்புலேயே கிடக்கட்டும்.
தெரியலையா தம்பி?
அவ்வளோதான், உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு இந்த அளவு தான் வேணும்.
எழுதிருக்காரு.
உங்களுக்கு இதை விட திக்காக இருந்தாலும் நீங்கள் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து நிறையா ஊற்றிக்கோங்க.
எழுதுதாப்பா, எழுதுதே எழுதுல.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. எனக்கு இது போதும், கரெக்டாக இருக்குது.
நல்லாவே இல்லையா? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பூரிக்கு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம்.
சிபிக்கு பூரி வேணுமா? என்ன வேணும்?
நமக்கு வந்து நம்ம ஆளே ஹெல்ப் பண்ணுறாரு. பாருங்கள், ஒரு
சப்பாத்தி.
சப்பாத்தி வேணுமா?
பூரி தேய்க்கிறதுக்கு எத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள்.
ஐயோ
சிபி பூரியா சப்பாத்தியா? சரி சப்பாத்தி செஞ்சுருவோம் சிபிக்கு.
ஐயோ, சிபிக்கு
சிறுலுக்கு பூரி, சிபிக்கு சப்பாத்தி தான் திம்பியா?
பார்த்து சொல்றேன்.
இப்போ எண்ணெயை காய வச்சுட்டு பூரியை போட்டுக்கோங்க. நம்ம சுட்டா பூரி புஷ்ஷுன்னு தான் வரும். பார்த்தீங்களா எப்படி புஷ்ஷுன்னு வருதுன்ட்டு. அவ்வளோதான். ஒரு திருப்பு, இங்கிட்ட ஒரு திருப்பு, அங்கிட்ட ஒரு திருப்பு திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பூரியும் ரெடி.
இன்னொன்று இருக்கு.
நம்ம சின்ன ஆளுக்கு வந்து சப்பாத்தி வேணுமா, ஸோ அவனுக்கு வந்து சப்பாத்தி போட்டாச்சு. பெரிய ஆளுக்கு பூரி தான் பிடிக்கும், சின்ன ஆளுக்கு சப்பாத்தி பிடிக்கும். அவ்வளோதான், பூரி சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா ரெடி. எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சிபி முன்னாடி வா.
இப்போ வந்து நம்ம குட்டீஸ்கிட்ட டேஸ்ட்டு கேட்போம்.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடுங்க, சம்பளம் கொடு. இங்கே வா.
உனக்கு எத்தனை பூரி?
எனக்கு ரெண்டு.
ஓகே. சிபிக்கு எத்தனை சப்பாத்தி? ரெண்டா? ஆ, ரெண்டு.
ஆமா, மூணு.
உனக்கு போய் வைக்கவா? ம். உனக்கு வேணாமா?
உனக்கு வேணாமா?
சரி, உனக்கு வேணாம், வேணாம். ஓகே, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தண்ணி குடிக்கலாம், நீ சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
திங்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நல்லா இருக்குன்றாங்க. சரி சிப்பி, நீ சாப்பிடு.
எப்படி இருக்கு? எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கா? சிபி எப்படின்னு சொல்லு. சப்பாத்தி எப்படி இருக்கு?
ஏய் சாப்பிடு.
ஆ, எப்படி இருக்கு? சாப்பிடு, எப்படின்னு சொல்லு. ஏய் சாப்பிட்றா. விளையாடுது. பிச்சை வச்சு வேணுமா? சாப்பிடு. ஆ வச்சுக்க. ஆ, இந்த கையில் சாப்பிட்ணும், இந்த கையில். ஆ, அந்த குட் பாய்.
எப்படி இருக்கு சிபி? எப்படி இருக்கு? இன்னும் அங்கோத்தி மாதிரி பண்ற. இப்படி.
சூப்பர்.
சாப்பிடு.
அந்த கையில் சாப்பிட்ணும், அந்த கையில். ம் இருங்க, ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துருங்க.
பாய்.
முத்தா முத்தா.
ஆ.